ரொம்ப சந்தோஷம். அதுல வந்து முத்துக்கு நண்பனா செல்வங்கிற கேரக்டர் பண்ணிட்டு இருக்கேன். வர திங்கட்கிழமையில இருந்து இந்த மாசம் ஃபுல்லா வர்ற மாதிரி கேரக்டர் இருக்கும். அஹ் அவருடைய எல்லா பிரச்சனைகளையும், அவருடைய எல்லா கார் வாங்குறதா இருந்தாலும், அவர் கார் விற்கிறதா இருந்தாலும், டூ வீலர் வாங்குறதா இருந்தாலும் நண்பரை கூட்டு போகாம போக மாட்டாரு. அப்படிப்பட்ட ஒரு கேரக்டர். இங்க ச- பாரு, பாருக்கு போனாலும் கூட்டு போகாம போக மாட்டாரு. ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு இங்க இந்த நிகழ்ச்சிக்கு வர்றதுக்கு முக்கியமான காரணம் வந்து சேசண்ணா தான். நம்ம பிரசன்னா ஜி வந்து எனக்கு எப்ப பழக்கம்னா, சேசண்ண வந்து உடல்நலம் சரியில்லாம காவேரி மருத்துவமனையில அட்மிட் பண்ணியிருக்காங்க. காலையில யாருக்குமே தெரியாது, அந்த நியூஸ் வந்து எங்கேயுமே வரல. ஆஹ், நாங்க லொள்ளு சபா ஜீவா, உதயண்ணா மூணு பேருமே போய் ஹாஸ்பிட்டல்ல போய் இந்த மாதிரி சேசண்ணங்கிறவரு ஆர்டிஸ்ட் உடம்பு சரியில்லாம அஹ், காவேரி ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி போய் உள்ளே போய் பார்த்தப்ப சேசுன்னு யாரும் கிடையாது அப்படின்னாங்க. இல்லைங்க, ஒரு நடிகர் இருந்தாங்க, சேசுங்கிற பேர்ல யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு லிஸ்ட் செக் பண்ணி பார்த்தப்ப லட்சுமி நாராயணன் பேர்ல தான் இருக்காங்க அப்படின்னப்ப, இல்லைங்க அவர் பேர் ஒரிஜினல் பேர் லட்சுமி நாராயணன் தான், சீரியலுக்காக தான் சேசு வச்சிருக்காங்கன்னு சொல்லி நாங்க தான் முதல்ல முதல் போய் சேசண்ணனை போய் பார்த்தோம். எல்லாமே பார்த்து அப்ப அன்னைக்கு பார்க்கும்போது பழக்கமானவர் தான் நம்ம பிரசன்னா ஜி. பிரசன்னா எப்படின்னா டெய்லி ஹாஸ்பிட்டல் இருக்கிற update first day, second day, third day, அங்கிருந்து வெளியில வர்றது வரைக்கும் அவர் உடம்பு சரியில்லாம என்ன என்ன ஜி, ரொம்ப கஷ்டம் ஜி, எல்லா விஷயத்தையுமே அவர் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டே, ஏதாவது பணம் ஹெல்ப் பண்ணணும்னா நம்ம வீடியோ போட்டு ஏதாவது ஒண்ணு பண்ணலாம், அவர் ப- இது பண்ணலாம்னு சொல்லி நிறைய என்கரேஜ் பண்ணாரு பிரசன்னா ஜி. அந்த பிரசன்னாவுக்காக நீங்க அவரை கூப்பிட்டா எங்க வேணாலும் வரலாம். அதனால அதுக்காக தான் நான் சேசண்ணன் இருக்கேன். சேசனருக்கும் எனக்கும் என்ன ஒரு பந்தம்னா, இருபது வருட நண்பர்கள் நாங்க. அஹ் லொள்ளு சபால நானும் சேசனன் நடிக்கும் போது மண் வாசனைன்னு ஒரு எபிசோடு, அது வந்து மசாலா வாசனைங்கிற பேர்ல இருக்கும். அப்ப வந்து அவர் சேசனை வந்து ஒரு வயசான கிழவி வேஷம் போட்டுப்பாரு, காந்திமதி கேரக்டர். அண்ணன் சிரிக்கிறாங்க. நான் வந்து அப்படியே ரோட்ல நடந்து போயிட்டு இருப்பேன். சேசனை கேட்பாரு, ஏ அங்க யாரு அப்படிம்பாரு. கிழவி என்ன தெரியலையா, நான் தான் சுப்பிரமணியம் மவன் அப்படிம்பா. வாழ வந்து ஒரு கை போடல அப்படிம்பாரு சேசன்னு. கிழவி மேல கை போடுற அளவுக்கு நான் ஒண்ணும் கேண்டி பிடிச்சி தெரியல, அதுக்கு வேற ஆளை பாரு அப்படின்னு. அதுக்கு சேசன்னு சொல்லுவாரு, நிலக்கடல வேக்கடல பொட்டுக்கடல, நீ சொன்னதுக்கு எனக்கு இப்ப சிரிப்பே வரலன்னு சொல்லுவாரு. அது வந்து சினிமாவில எப்படி ஒரு கிளாஸ் வர்ற ஒரு டயலாக்கோ அதே மாதிரி எத்தனை வருஷம் ஆனாலும் அது யூடியூப்ல ஹிட் ஆன ஒரு விஷயம். என்ன ஒரு வருத்தமான ஒரு விஷயம்னா, சேசனன் கூட ந- நடிச்ச முதல் வசனம் இதுதான். கடைசியா Lollu Sabha twenty years of celebration வந்து நம்ம கிரீன் பார்க் ஹோட்டல்ல நடத்துனாங்க.
அப்ப நானும் சேசனும் இதை வந்து ஸ்டேஜ்ல இதே மாதிரி மைக்ல பேசணும். அவர் கூட முதல் பேசின வசனமே அவர் கூட நான் கடைசி பேச வேண்டியதா இருந்துச்சு. அது வந்து எங்க லொள்ளு சபா கலைஞர்கள் எல்லாம் ஒருங்கிணைத்து அவர் அந்த நிகழ்ச்சியை பண்ணாரு. அவரோட டெத்துக்கு வந்தப்பதான் எனக்கு இந்த மாம்பழம் யூத் கிளப்பை பத்தியே தெரிஞ்சது, ஐயாவை பத்தியும் தெரிஞ்சது. இங்க இருக்கிற பசங்க நிறைய பேர் அங்க சேசங்கன் டெத்துக்கு வந்து சிலம்பம் விளையாடி காட்டினாங்க. அப்புறம் கேட்டேன், என்ன யார் இவங்க அப்படின்னு கேட்டப்ப, இந்த மாம்பழம் யூத் கிளப்புக்கு சேசண்ண ரொம்ப முக்கியமானவர், வருஷா வருஷம் நிகழ்ச்சியில கலந்துக்குவாரு, பசங்களுக்கு எல்லாம் என்னென்ன ஹெல்ப் பண்ணணுமோ அவ்வளவு இது பண்ணுவாரு அப்படின்னு சொன்னப்ப நான் உண்மையிலே வியந்துட்டேன். சேசண்ணனை பொறுத்த வரைக்கும் நல்ல நடிகர் அப்படிங்கறத தாண்டி அவரை மாதிரி ஒரு மனுஷன் இனிமேல் வரவே மாட்டார். டிவி சீரியலையும் சரி, சினிமாவிலையும் சரி. எதுக்காக சொல்றேன்னா, ஒரு கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்குற ஒரு நடிகை லட்சக்கணக்கில் செலவு பண்றது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அவரே தர்மம் பண்ண தர்மம் பண்ணும்போது ஐயாயிரம் பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குற நடிகர் தான். அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரம் மூவாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கும் போது கூட அதே மாதிரி மக்களுக்கு அவர் பண்ணாரு. அந்த அதே மாதிரி டூ வீலர்ல போயிட்டு இருந்தாருன்னா திடீர்னு வண்டியை நிப்பாட்டி டிராபிக் கிளியர் பண்ணிட்டு இருப்பாரு. நமக்கு என்ன ஏதோ நடக்குதுன்னு சொல்லிட்டு போகாம இறங்கி அப்படி பண்ண ஒரு விஷயம். அந்த ஒரு நல்ல மனுஷனோட திருவுருவப்பட திறப்புக்கு என்னை வந்து அழைச்ச பிரசன்னாக்கு நான் முதல்ல நன்றி சொல்றேன். நீங்க பெற்றோர்கள், குழந்தைகள் எல்லாரையும் பார்க்கவே எனக்கு சந்தோஷமா இருக்கு. ஒவ்வொரு குழந்தைகள் ஒவ்வொரு திறமைகளை காட்டாங்க. ஒவ்வொருத்தரும் அந்த சிலம்ப சுத்துற, எனக்கெல்லாம் சிலம்பம்னா என்னன்னே தெரியாது. நான் ஸ்கூல்ல படிக்கும்போது ஏதாவது இந்த காமெடி நாடகம், ஜோக்கு இந்த மாதிரி தான் பேசி வச்சிருந்தவங்க இந்த மாதிரி சிலம்பம்லாம் எனக்கு தெரியாது. அந்த சிலம்பம் எல்லா குழந்தைகளுக்குமே ஒரு நல்ல ஒரு கிளாஸ் அடிக்கிறாங்க. ஏன்னா அவங்க வந்து விளையாண்டுட்டு இருந்தா நீங்க கிளாஸ் அடிக்கலாம். தம்பி, இந்த கிளாஸ் வந்து எல்லாமே பசங்க உங்களுக்கு தான். அதே மாதிரி இந்த சிலம்பம் விளையாடுறதுக்காக உங்க குழந்தைகளை அனுப்பிச்சிங்க பாருங்க, பேரண்ட்ஸ்.